உலக தமிழ் அறிவாளிகளே, நலம் தரும் சித்த மருத்துவத்தில் நலம் காக்கும் முருங்கையினுடைய பெருமையை பார்த்து கொண்டிருக்கிறோம். முருங்கையினுடைய பூவினுடைய சிறப்பை, முருங்கை இலையை பார்த்தோம். முருங்கை பூவினுடைய சிறப்பை, முருங்கை பூவை எப்படி கையாளுவது, முருங்கை பூவை கொண்டு வந்து நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும்னா அதில் சின்ன சின்ன எறும்புகள் பூச்சிகள் இருக்கும். அந்த முருங்கை பூவை கொண்டு வந்து சிறிய வெங்காயம் சம அளவிலே சேர்த்து பொரியலாக செய்தால் அவ்வளவு ருசியாக இருக்கும். ஆண்மையை பீரிட்டு மேலிடச் செய்யும். விழிக்குளிரும் பித்தம் போம், விழி குளிரும் பித்தம் போம், வீர் அரிசி ஏகும். விழி குளிரும் பித்தம் போம், வீர் அரிசி ஏகும். அழியும் விந்துக்கு புஷ்டியுமாம், அழியும் விந்துக்கு புஷ்டியுமாம், எழிலார் ஒருங்கை அகலா, எழிலார் ஒருங்கை அகலா கற்புடைய வானகையே முருங்கை பூவை மொழி. என்ன அருமையான பாடல் பாருங்க. தேரையர் மருத்துவ பாண்டியத்தோடு அவருடைய இலக்கிய புலமையை பாருங்க. விழி குளிரும், கண்ணுக்கு குளிர்ச்சி கொடுக்கும். பித்தம் போம், உடலுடைய வெப்பம் தணியும், பித்தம் போயிடும். வாயில இருக்கிற அரிசி போய்விடும், ருசியின்மை போகும். நல்ல ருசி இருக்கிறது என்றால் நல்ல ஆரோக்கியம் இருக்கிறது அர்த்தம். அழியும் விந்துக்கு புஷ்டி. அதிகமான இல்லற வாழ்க்கையிலே நிறைய விந்து அழிந்து விட்டால், சுய இன்ப பழக்கத்தினாலே அதிகமாக விந்து இழந்து விட்டால் அதை திரும்ப புஷ்டிப்படுத்துகிற ஆற்றல் முருங்கை பூவுக்கு இருக்கிறது. இது யாரை பார்த்து சொல்றார்? எழிலார் ஒருங்கை அகலா கற்புடைய வானகையே, வானகையே, வானத்திலே இருக்கிற தெய்வலோக பெண்ணே, நீ அவ்வளவு எழிலாக இருக்கிறாய். இவ்வளவு எழிலாக இருந்தாலும் கூட நீ, அதுதான் நம்ம தமிழ் இனத்துக்குரிய பெருமையில சொல்லும்போது பாரதி கூட சொல்லுவான், பொன்மையில் ஒத்திடு மாதர்தம் கற்பின் புகழினிலே உயர்நாடு என்று சொல்லுவான். அவள் எப்படி இருக்கிறார்? பொன் மயிலை போல இருக்க. மயிலே அழகு, அதில் பொன்னிலை செய்த மயில்.
பொன்மயிலைப் போல பொன்மயிலை சாயலிலே ஒத்திருக்கிற அழகு படைத்தவள். பொன்மயில் ஒத்திடு மாதர்தம் கற்பின் புகழினிலே உயர்நாடு. பாரத நாட்டுக்கு ஒரு பெருமை கற்பு நெறி. அவ்வளவு அழகான பெண் பொன் மயிலைப் போல சாயலுடையவளாக இருந்தாலும் அவள் கணவனைத் தவிர வேறொருவனை ஏறெடுத்து பார்க்க மாட்டாள். கற்பு நெறி. இவனுடைய ஆண்மை சிறப்புற இருக்க வேண்டும். அந்த பெண்ணோடு மகிழ்வோடு வாழ வேண்டும். கற்பு நெறிய உலகுக்கு போதித்த மண்ணு அவளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகையினாலே அழியும் விந்துக்கு புஷ்டியினை கொடுக்கிறது. அவள் எழிலாக இருந்தாலும் ஒரு கை அகலா, அந்த கை, இப்போ தமிழ்நாட்டில் வந்து யாராவது ஒரு பெண்ணு கூட கை கொடுத்துருங்க பார்ப்போம், ஹலோன்னு ஷேக்கன் கொடுங்க, அவன் வணக்கம் சொல்லுவான், கை கொடுக்க மாட்டான். கை கூட இன்னொருவரை தீண்ட விடமாட்டேன் என்கின்ற கற்பு நெறி. எழிலார் ஒரு கை அகலா கற்புடைய, எழிலார் ஒரு கை அகலா கற்புடைய வானகையே முருங்கை பூவை மொழி. இந்த முருங்கை பூவை எப்படி சாப்பிடணும்னு சொன்னேன்? முருங்கைப்பூவுக்கு சம அளவுக்கு சின்ன வெங்காயம், அதை குறுக அறிந்து முருங்கைப்பூவையும் சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் நெய் விட்டு அதை அப்படியே பொரியலாக செய்து, கெட்டியான வானல், அந்த கெட்டி வானல்லே ஒரு தேக்கரண்டி நெய், அந்த நெய்யிலே கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் போட்டு பொரித்து விட்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதில் போட்டு லேசாக வதக்கி இந்த முருங்கைப்பூவை அறிந்திருப்பதை அதில் போட்டு அப்படியே வதக்கி, அது வதங்கி வரும்பொழுது கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அளவான வேக்காட்டில் அதில் மிளகு, சீரகம், உப்பு, மணத்துக்கும் காரத்துக்கும் உப்புக்கும் சேர்த்து அப்படியே பெரட்டி பொரியல் பண்ணி எடுத்து வச்சு சாப்பிட்டா அமக்களமாக இருக்கும். எது இல்லற வாழ்க்கையும் அமர்க்களமாக இருக்கும், நாவுக்கு ருசியும் அமக்களமாக இருக்கும். முருங்கை பூவை கையாளுவோம், இல்லற வாழ்வில் இனிமை காண்போம். நன்றி, வணக்கம்.